இப்போ adhavarjuna பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காருல்ல சார், அதுல பாத்தீங்கன்னா அந்த மன்னராட்சின்றது திரும்ப குறிப்பிட்டிருக்காரு. அது குறித்து பாத்தீங்கன்னா vijay அவர்கள் இது வரைக்கும் ஒரு ஆதரவோ இல்ல ஒரு எதுவுமே ஒரு குரல் கூட எழுப்பாம இருக்காரு சார். ஒரே மேடையில பேசுற விளைவாதான் வந்துட்டு ஆறு மாதம் இடைநீக்கம் மாதிரி ஏற்பட்டிருக்கு. ஆனா அவர் ஒரு ஆதரவு கொடுக்கல, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
விஜய்க்கு ஸ்கிரிப்ட் ரெடி ஆனாதான் வெளியே வருவார். அவர் எப்படின்னா வந்து இந்த கோழி முட்டை அடக்கா இருக்கும் இல்லையா, கட்சி கொடியை வந்து ஆரம்பிச்சு விட்டாரு, உள்ள போய் உட்காந்துட்டாரு. திருப்பி ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வந்து என்னன்னா ஒரு அறிக்கை விட்டார் இந்த இடத்துல. அதாவது என்னன்னா வந்து thirumavalavan அண்ணன் வந்து எங்க இருந்தாலும் அவருடைய மனசெல்லாம் இங்கதான் இருக்கும்னு சொல்லிட்டு. நான் கேட்கிறேன் சார், நடிக்கிறதுல வந்து vijay டாப், நான் இல்லைன்னு சொல்ல வரல சார். ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கத்துக்குட்டி. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கூட வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு வந்து இதே உதயநிதி ஸ்டாலின் எழுதி கொடுத்தது தான் படிச்சது தான் படிக்கிறாரு. இன்னைக்கு எப்படி முதலமைச்சர் பண்றாரோ அதே மாதிரி ஒவ்வொரு டைலாக்கும் வந்து படிச்சுட்டு தான் வந்து வெளியில வராரு. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வந்து ஒருத்தர் நேர்ல போய் வந்து நிவாரணம் கொடுப்பாங்களா, இல்லை வீட்டுக்கு வச்சு நிவாரணம் கொடுப்பாங்களா? ஏங்க அவங்க வந்து வாழ்வாதாரத்தை இழந்து அவங்க பொருள் எல்லாம் வந்து இழந்து அவங்க நிற்கும் போது அவங்கள வந்து நீ வந்து கூட்டிக்கிட்டு வந்து இன்னைக்கு என்னன்னா முதலமைச்சர் போட்டோ ஷூட் நடத்துறாரு, முதலமைச்சர் போட்டோ ஷூட் நடத்துறாரு. அது எழுபத்தஞ்சு வருஷமா வந்து அவங்க கால ஆண்டாண்டு காலமா அவங்க நடத்திட்டு வர போட்டோ ஷூட் தான். அப்ப அப்படி சொல்றவர் நீங்க ஏன் போட்டோ ஷூட் நடத்துனீங்க? vijay வந்து என்னன்னா மக்களுக்காக வந்து குரலை கொடுக்கணும்னா வந்து வீதியில வந்து குரல் கொடுங்க. ஏன்னா நீங்க ஒரு ஷூட்டிங்ல பிஸியா இருக்கிறீங்க, எலெக்ஷன் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்து அந்த இடத்துல ஸ்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நான் வந்தா க்ரௌடு வந்துருவோமா? அப்ப ஓட்டு எப்படி போய் கேட்பீங்க? அப்ப மட்டும் க்ரௌடு வராதா? விஜய்க்கு வந்து தகுதின்னு ஒண்ணு பார்ப்போம்னா வந்து ரசிகர்களை வச்சுதாங்க. இன்னைக்கு ரசிகர்களை வச்சு என்ன நினைச்சாலும் அதெல்லாம் ஓட்டா கன்வெர்ட் ஆயிடும்னு நினைக்கிறாங்க. என்ன கேட்டேன்னா வந்து இன்னும் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள வந்து விஜயுடைய என்ன கேட்ட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிடாங்க. காரணம் என்னன்னா வெங்கட் பிரபுடைய கடைசி படத்தை நடிச்சுட்டு வெளியில வரும்போது சொல்லிட்டு வந்தாரு, ஒரு நல்ல கதையை எடுத்து வை, அது வரைக்கும் நான் சின்ன பிரேக் எடுத்துக்கிறேன், அரசியல்ல வந்து ஒரு கல்லு போடுறேன், நான் எத்தனையோ முதலமைச்சர் ஆகிட்டேன்னா வேணாம், ஆனா ஒருவேளை முதலமைச்சர்னா அந்த படத்துல நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு வந்துக்கிறவங்க அவரு. உண்மையாலுமே ஒரு மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு நினைச்சேன்னா அது ரத்தத்துல இருக்கணும். நீ ஐம்பது நீ வந்து இத்தனை வருஷம் வந்து ஐம்பது வயசுல வந்து வந்ததுல இவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறீங்கன்னா இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா அந்த படத்துல நடிச்சுட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு மக்களுக்காக குரல் கொடுத்தியா, உன் படம் வெளியேறல, உன் படம் வெளியிடத்துக்கு தடை பண்ணாங்க வந்து ஓடி போய் வந்து சிஎம் காலில் போய் விழுந்துறீங்க. உங்க பணத்தை எப்படி நீங்க வந்து சேமிக்கணும், உங்க சொத்தை எப்படி பராமரிக்கிறதுக்காக வந்து கட்சின்னு சொல்ற ஒரு ஆயுதத்தை கையில எடுத்துருக்கிறீங்க. இன்னைக்கு என்னடான்னா இந்த இடத்துல வந்து கேட்டாங்கன்னா நீங்க வந்து BJP விமர்சனம் பண்ற தகுதி உங்களுக்கு என்ன இருக்குது? மணிப்பூரை பத்தி பேசுவீங்க, மாநில தலைவர் சொல்லிக்கிறார் இல்லையா, உனக்கு ஃப்ரீயாவே டிக்கெட் ட்ரெயின் டிக்கெட் கூட போட்டு கொடுங்க, வா உன் மணிப்பூர்ல போய் காட்டுறேன்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு தெரியாம வந்து இவர் வந்து மேடையில ஏறிட்டாருன்னா, அதாவது இந்த பஞ்சு வசனத்துக்கு வந்து குறைச்சலே கிடையாது vijay படத்துல. பின்னாடி வந்து பார்க்க போனீங்கன்னா அவருக்கு அவருடைய கதாசிரியர் எழுதி கொடுத்துறாரு, அது வந்து அப்படியே ஒப்பிக்கிறார். vijay கூடிய சீக்கிரம் காணாம போவாரு. அதுக்கும் வந்து யார் வைப்பாருன்னா வந்து adhavarjuna வந்து வைக்கிறாரு. என்ன கேட்டா ஒரு சின்ன என்னன்னா இதுல திமுகவுடைய சதி வந்து முக்கிய சதியா இருக்குது, thirumavalavanஉடைய சதி இருக்குது. ஏன் ஒண்ணுன்னா வந்து அதிமுகவுடைய சதி வருது. ஏன்னா எப்படியாவது வந்து என்னன்னா வந்து திமுக அதிமுக திமுக அதிமுக நடுவுல ஒரு கட்சி வந்துடக்கூடாது, அது vijay vijay எப்படியாவது அழிச்சிருவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இன்னைக்கு பாப்போம்னா இவன் தப்புக்கு அவன் வந்து கப்பம் கவர் பண்ணுவான், அவன் தப்புக்கு இவன் கவர் பண்ணுவான். எவனாவது ஒருத்தனாவது மீடியாவில் வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாங்களா? இதே திமுக அதிமுக ஆட்சியில வந்து ஒரு பில்டிங்லாம் வந்து சரியா கட்டல, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, என்னென்னலாம் இதை வந்து பண்ணீங்க. இன்னைக்கு எங்க போனாங்க அந்த மீடியா? இன்னைக்கு அந்த மீடியால இருக்கிற தைரியம் இருக்குது அவங்க பேசுறதுக்கு? இன்னைக்கு இதை வச்சு ஒரு டிபேட் நடத்த முடியுமா சார்? இவங்க ஆட்சியில கட்டின பாலமே வந்து மழையில போயிடுச்சு சார். அதை பத்தி ஒரு திராணி, ஒரு ஆம்பளை இல்லை, ஒரு ஆண்மகன் இல்லை. இவன் கூட்டணியில இருக்கிறவன் கூட தைரியம் இல்லாம போயிடுச்சு. கேடுகட்ட ஒரு அரசியல் பண்ணின்னு இருக்கிறாங்க சார், கேடுகட்ட அரசியல் பண்றாங்க. நிச்சயமா மக்கள் இவங்களுக்குலாம் பதில் சொல்லிதான் சார் போக போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதனால தான், அதுக்காக தான் சார் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கிறோம்
சார். vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல்ல தோல்வி அடைவார் நீங்க சொல்றீங்க. ஆனா அவருடைய அப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்றாரு vijay அவர்களுக்கு அரசியல் வெல்வார் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்கள் இடத்துல நல்லா செல்வாக்கும் ஏற்பட்டுருச்சு. இந்த ambedkar நூல் வெளியிட்ட குறித்து பேச மறுத்தாலும் பார்த்தீங்கன்னா vijay அவர்களுக்கு அரசியல் வாழ்க்கைன்றது நல்ல வாழ்க்கையா தான் இருக்கு அப்படின்லாம் சொல்றாருல சார்.
சார். ஒரு அப்பா அம்மாவுடைய ஆசை தானே சார், புள்ள நல்லா வரணும்னு சொல்றதால தான். இன்னைக்கு வந்து அந்த புள்ள இந்த அளவு உச்சத்துக்கு போனதுக்கு அவங்க அப்பா ஒரு முக்கிய காரணம் சார். எத்தனை பேர் காலில் விழுந்திருப்பாரு, எத்தனை பேர் ப்ரொடியூசர் காலில் எல்லாம் கை ஏந்திருப்பாரு. இன்னைக்கு அவரை தூக்கி விட்டவரையும் அவங்க புள்ள அவங்க அவங்க அப்பனை மதிக்கல. என்ன சார் நீங்க சொல்றீங்க? இன்னைக்கு வந்து அப்பாவுடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும் சார். நான் இன்னைக்கு வந்து என்னன்னா சார், ரசிகர்கள் வந்து அதிக பட்டாளம் உள்ளது, அதில் நான் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா ஒரு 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 நடிகருக்கா சார் சொல்லித்தரணும், எந்த இடத்துல வந்து நீ வந்து முகபாவனை மாற்றணும், எந்த இடத்துல வந்து உயர்த்தி பேசணும், எந்த இடத்துல வந்து அடக்கி பேசணும்னு சொல்லி. சார் பத்து மாசம் கூட சார், மூணு மாசம் கூட ஆகல சார் கட்சியை தொடங்கி ஓடி வந்தோடனே வந்து என்ன ஏன் சார் சிஎம் போஸ்ட்னா எல்லாம் என்ன சாதாரண போஸ்ட் நினைச்சிட்டாங்களா சார்? ஏழரை கோடி மக்களை வந்து இன்னைக்கு வந்து வந்து சுமக்கக்கூடிய ஒரு பதவி, இதை பொறுப்பை வந்து இவனுங்களாம் நம்ம வந்து அவன் கேட்டா சிஎம்ன்றான், இவன் கேட்டா சிஎம்ன்றான். அறிவு இல்லாதவங்களாம் இன்னைக்கு வந்து முதலமைச்சராக உட்காந்தா சார் இன்னைக்கு தமிழ்நாடே சீரழிஞ்சு போயிருக்குது. உதாரணத்துக்கு நான் கேட்குறேன், ஐந்து பொருளாதார வல்லுநர்களை வந்து கொண்டு வந்து முதலமைச்சர் உட்கார வச்சாங்களா, அவங்களாம் எங்க போயிட்டாங்க? நாலரை லட்சம் கோடி கடன் இருந்தது, இன்னைக்கு எட்டு லட்சம் கோடி கடன் வந்து கொண்டு வந்துக்கிறாங்களா? இதுவா சார் ஆட்சி? இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து நாடு நாடா போயிட்டு வந்து நான் வந்து தொழிலை இழுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு எத்தனை இடத்துல சார் பில்டிங் ஏப்பிட்டாங்க, எத்தனை பேருக்கு சார் வாழ வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாங்க? இன்னைக்கு வந்து கேட்டானா இங்க போயிட்டு வந்ததால ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு, இங்க போயிட்டு வந்தா ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு. திமுக ஆட்சியில எத்தனை பேருக்கு சார் வேலை வாய்ப்பு போட்டாங்க? ஓய்வூதியத்தை கொடுக்குறேன்னு சொன்ன கொடுத்தாங்களா? நீங்க கேட்டீங்கல்ல எலெக்ஷனுக்கு, எலெக்ஷன் வரும்போது வந்து Annamalai வர்றீங்களா, எலெக்ஷன் கிட்ட ஒரு நேரத்துல அந்த ஓய்வூதிய பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வரதுக்கு ஸ்டன் பண்ணுவாங்க. நீங்க பாத்துங்க. ஒரு புயல் வந்தது கூட வந்து ப்ரொடெக்ஷன் வந்து என்னன்னா சென்னையை நோக்கி வரணும், உடனே சென்னையில தான் எல்லாமே அடைக்காத்துன்னு உட்காந்துருந்தாங்க. அது என்னன்னா ஏமாத்திக்கிட்டு இன்னைக்கு வந்து காஞ்சிபுரம், திண்டிவனம், இன்னைக்கு கள்ளக்குறிச்சி, இன்னைக்கு எந்த பாண்டிச்சேரி, எத்தனை டிஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. அங்கெல்லாம் வந்து என்ன சார் பண்ணாங்கன்னா கேட்க, எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் இந்த திராவிடம் திராவிடமே கிடையாதுன்னு ஒருத்தன் பேசுறான்.
என்ன சார் பண்ணாங்க? என்ன கட்டமைப்பு சார் பண்ணியிருக்கிறாங்க? இன்னைக்கு நீங்க வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேள்வி கேட்குறீங்கல்ல, இன்னைக்கு மற்ற மாநிலத்துக்கெல்லாம் நீங்க பேசுறீங்களே, என்ன சார் தமிழகத்துடைய கட்டமைப்பு? எட்டரை லட்சம் கோடி கடன். இந்த கடனுடைய சுமையெல்லாம் இனி வந்து வந்து ஒரு ஒருத்தருக்கு மேல ஆறு லட்சம் ரூபாய் கடன் சும சுமத்துறதுக்கு இதே எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் எந்த அளவு சார் பேசினாரு? இதுவா சார் வளர்ச்சி? மக்கள் சிந்திங்க.
சார், இப்போ தொண்டர்களின் குரலாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி adhavarjuna சொல்லியிருக்காரு சார். இப்போ இடைநீக்கம் செய்ததுக்கு அப்புறம் விசிகாவோட என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் சார்? கூட்டணியிலிருந்து, அதாவது கட்சியில இருந்து ரெண்டு பிரிவா பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, இல்லை எப்படி சார் எதிர்பார்க்கலாம்?
அவங்க மாமனார் வந்து லாட்டரியை விற்று பல லட்சம் பேர் தாலி அறுத்துட்டு பணத்தை சம்பாரிச்சவங்க. இன்னைக்கு வந்து போனா எல்லா மாநிலத்திலையும் அவர் மேல வழக்கு இருக்குது. அத்தனை பேர் தாலி அறுத்து பணத்தை சேர்த்து வச்ச பணத்தை இன்னைக்கு இங்க இருக்கிறவங்களாம் நக்கி சாப்பிட்றாங்கல்ல, இவங்களாம் எப்படி சார் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நீங்க இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறீங்க? யார் சார் adhavarjuna? அவரை ப்ரமோட் பண்றதுக்கு அவரை ப்ரமோட் பண்றதுக்கு வந்து விசிகா பண்ற ஒரு கூத்து சார் அது. இது பின்னாடி வந்து திமுக இருக்குது சார். எப்படியாவது vijay கட்சி, அதாவது அதுதான் சார், இவர் வந்து ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்க அடுத்தது என்ன பண்ணுவ? நீங்க வேணா எழுதி வச்சுங்க, vijay கட்சியில அவர் முக்கிய பொறுப்பை கொடுப்பாங்க. அங்க போனோடனே புசி ஆனந்தை போட்டு தள்ளுவாரு. புசி ஆனந்தை போட்டு தட்டு வந்து விஜய்க்கு வந்து சார் மறுபடியும் சொல்ற நாலேஜ் கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுங்க. அவருக்கும் நாலேஜ் கிடையாது, உதயநிதிக்கும் நாலேஜ் கிடையாது. இன்னைக்கு நாலேஜ் உள்ள ஒரு இளம் பர்சன் வந்து பார்ப்போம்னா என்னுடைய மாநில தலைவர் Annamalai. நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு ஐபிஎஸ். இன்னைக்கு நான் கேட்கறேன், இவங்களோட வந்து இவரோட ஒப்பிடுறது எவ்வளவு பெரிய அபத்தம். என்ன அவங்களுக்கு நாலேஜ் இருக்கு சார்? அவங்களுக்கு இன்னைக்கு எது இல்லாத வந்து எந்த ஃபிங்கர் பிரிண்ட் செஞ்சாலும் எந்த துறை எடுத்தாலும் வந்து அவரால் வந்து ஆதாரத்தோட வந்து பேச முடியும். இவங்களால பேச முடியுமா? இன்னைக்கு நடிச்சு சம்பாதிச்ச அந்த காசை சேர்த்து வச்சுட்டு இன்னைக்கு அடுத்தவனை எப்படி தாலி அறுத்து அந்த காசை சம்பாதிக்கிறான்னு நினைக்கிற இவங்களை வந்து ஒப்பிடலாமா? இன்னைக்கு மக்கள் கேட்கிற கேள்வி சார், இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து நான் கேட்கிறேன், இன்னைக்கு மழை வெள்ளத்துல எல்லாம் போடுறாங்க சார். நான் கேட்கிறேன், ஒவ்வொரு மழையிலும் இந்த மாதிரி சார்ட் எடுத்துப்பாங்க. ஒரு ஐஏஎஸ் வந்து அந்த அப்படி எடுத்து காட்டுவாங்க, உடனே அங்கதான் ஒரு தலையாட்டுவார். ஏன்னா ஒரு மழையில வந்து நீ அந்த சார்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு என்னடா புரிய போகுதுன்னு நான் கேட்கல சார், மக்கள் கேட்கறாங்க. என்னமோ நேத்து போன மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து பாக்குறாங்க. அங்க கேட்டா சிஎம் வந்து ஆய்வுக்கு போகணும் சார். சிஎம்லாம் ஆய்வுக்கு போகணும்னு அவசியம் இல்லை சார். பாதிப்புகளை உட்கார்ந்த இடத்துல வந்து கான் வந்து பார்த்துட்டு அதுக்கு உண்டான தீர்வை வந்து மக்களுக்கு கொடுக்கலாம் சார். நான் கேட்கறேன், அதேதான் சார் சொல்றேன். எத்தனை அமைச்சர்? ரெண்டே பேர் தான், அப்பா புள்ள அப்பா புள்ள. சிஎம் நல்லா இருக்கட்டும் சார், வேணான்னு சொல்லல. ஆனா போட்டோ ஷூட் பண்றதுக்குலாம் வந்து களத்துல இருக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. ஏன்னா என்ன கேட்டா சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும். எழுதி வைங்க, அவர் நல்லா இருக்கணும். அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், அதோட ஸ்டாலினுடைய சாப்டர் க்ளோஸ் சார்.
சார், கடந்த ஒரு மூன்று மாதமா பாத்தீங்கன்னா thirumavalavan என்ற கேள்வி எழுப்பப்பட்டது பார்த்தீங்கன்னா கூட்டணியில இருக்கீங்களா இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு நான் கூட்டணியில தான் இருக்கேன், பொய்யான கருத்தெல்லாம் தகவல் எல்லாம் தெரிவிக்க வேண்டாம், ஒரு சந்தேகத்தெல்லாம் கிளப்ப வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு சார். இன்னைக்கு விஜயுடன் கூட்டணி அமைப்பீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பினதுக்கு பாத்தீங்கன்னா தெரியாது அப்படின்ற பதில் வந்திருக்கேன் சார். என்ன எதிர்பார்க்கலாம் thirumavalavan வந்து?
Sir இது நிச்சயிக்கப்பட்டது சார்.
thirumavalavan வந்து முன்னாடியே பிளான் பண்ணிட்டார் சார். எப்போ vijay மேடையில வந்து ஆட்சியிலும் போங்க அதிகாரத்துல போங்கன்னு வந்து ஆசை வலையை காட்டினாரோ, ஏன்னா vijay உண்மையிலுமே மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சிருந்தாருன்னா, நான் மக்களை நம்பி களத்துல இறங்குறேன், அதனால வந்து நான் ஊழலை ஒழிக்கணும்னா, நான் எனக்கு இந்த சாராயத்தை ஒழிக்கணும்னா மக்கள் எனக்கு ஆதரவு கொடுத்து தேர்ந்தெடுங்க, நான் கூட்டணியே இல்லாம வந்து சொல்லியிருந்தாருன்னா நானே vijay கட்சியில போய் சேர்ந்துருப்பேன் சார். ஆனா vijay வந்து என்ன இன்னைக்கு மாற்றத்தை கொண்டு வருவோம், ஊழல் ஒழிப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதே திராவிட கூட்டணி செஞ்சோம், திராவிட கட்சிகளோட நீ கூட்டணி வச்சா எப்படி நீ மாற்றத்தை கொண்டு வருவ? வர விட்டுருவானுங்களா முதல்ல? thirumavalavan வந்து என்ன ஒண்ணுன்னா வந்து ஆசை வந்துச்சு, துணை சிஎம் எப்படியாவது வாங்கிக்கணும்னு அவருக்கு. அதெல்லாம் அவர் adhavarjuna வந்து சஸ்பெண்ட் பண்ணது காரணமே. அவர் கட்சியிலே வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து ஒரு தரப்பு வந்து அந்த இடத்துல வந்து அவர் மேல குற்றம் சுமத்துனாங்க. ஆனா thirumavalavan அவர் கட்சியில இருக்கிறாரு, பதவியில இருக்கிறாரு, என் கூட தொடர்புல இருக்கிறாரு, மாறி மாறி பேசுறாரு சார். திமுக கொடுத்த அழுத்தமோ அவர் கட்சிக்குள்ள இருக்கிற அழுத்தமோ இல்லைன்னா உன்னை தலைவர்ல இருந்து தூக்கிடுவோம்னு சொல்லி திருமாவளவனையே மிரட்டினதால் தான். thirumavalavan ஒரு டம்மி பீஸ் சார். இது மக்கள் மத்தியில ஒரு காமெடி பீஸ் ஆயிட்டாரு. இன்னைக்கு உங்க சுய அறிவு எழுந்துட்டு வந்து நேற்று வந்து ஒருத்தவங்களுடைய பேச்சை கேட்டு, ஆனா அவன் கரெக்டா வந்து ஆக்டிவேட் ஆடிருக்கா போல, நல்லா பிளே பண்ணிருக்கிறா போல adhavarjuna. இன்னைக்கு அதே மன்னர் குடும்பத்துக்கு தானே சார் உங்க தலைவன் சொம்ப தூக்கி இருக்கிறான் எட்டு பத்து வருஷமா. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு ஆளூர் ஷானவாஸ்க்கும் இவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாதா? இது வந்து முன்னாடியே வந்து ஃபுல்லா வந்து பிளான் வெல் பிளான் பண்ணி வந்திருக்கிறாங்க சார். இது எதனால ஒன்னா வந்து அடுத்தது வந்து எப்படியாவது வந்து திமுக வந்து அதை இது பண்ணா, நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்றேன். கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் வந்து எலெக்ஷன் நேரத்தில் கூட்டணி வைக்கிறோம்னு சொல்றீங்கல்ல, ஆம்பளையா இருந்தா இந்த கூட்டணி அடிமைகளா இருக்கட்டும், ஆளுங்கட்சியாகட்டும், எதிர்கட்சி எல்லாரையும் நீங்களாம் தனித்தனியா நின்னுங்களா, ஜெயிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்கன்னா வந்து ஒரு கூட்டணி ஆதரவு கொடுங்க. இப்ப நீங்க ஆட்சி, அப்போ உங்களுக்கு தானா ஆட்சியில பங்கும் வரும், அதிகாரமும் வரும், மக்களுக்கு நல்லதும் நீங்க பண்ணுவீங்க. இங்க இருக்கிற துணிச்சல் எவனாவது ஒருத்தர் இருக்குதா சொல்லுங்க.
வராங்களா சார்? இப்ப thirumavalavan அவர்கள் வந்து ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் vijay அவர்களை கையில தூக்கியிருக்காரு, இது எப்படி பாக்குறது சார்?
ஐஏஎஸ் ISI முத்திரை குத்து குத்துட்டாங்க. ஏங்க, ஒரு கான்ஸ்டிடியூஷனை கொண்டு வந்த ஒரு ambedkar வந்து இன்னைக்கு வந்து அவர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா வந்து என்ன சொல்லுவாருன்னு வந்து கேட்டாங்களா? இன்னைக்கு இருந்தாருன்னா உங்களெல்லாம் செருப்பாலே தச்சிருப்பார். என்னை வச்சு நீ பிச்சை எடுத்துனுக்கிற, என்னை வச்சு நீ கட்சி நடத்தினுக்கிற, என்னை வச்சு நீ வந்து வெளிநாட்டுல இருந்து பணம் கலெக்ஷன் பண்ணினுக்கிறீன்னு சொல்லிட்டு மக்களுக்கு என்னடா பண்ணீங்கன்னு சொல்லி ambedkar என்ன பண்ணுவாருன்னா வந்து செருப்பு நானாடா உனக்கு செலவு வைக்க சொன்னேன்னு கேட்பார். அதாவது ஏற்றத்தாழ்வு இல்லாம வந்து தான்டா நான் வந்து எழுதி வச்சேன், தீண்டாமை ஒழிக்கணும்னு தான்டா நான் போதிச்சேன். ஆனா நீங்க என்னடா பண்றீங்க, தீண்டாமை ஒழிச்சிங்களாடா? அவர் கேட்பாரு, நான் கே சொல்ல வரல, கேட்பாரு. இன்னைக்கு வந்து தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், ambedkar சொன்னது அனைவரும் சமம் தான், சமமா இருக்கிறதுக்கு தான். ஆனா இவனுங்கெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அதே அம்பேத்கருக்கு உரிய விருந்து வந்து கொடுக்கணும்னு சொல்லி பரிந்துரைக்கப்பட்டது BJP சார். இதுதான் மாநில தலைவர் Annamalai வந்து அவர் போட்டோவை பார்த்து சொன்னார். அதை கூட இங்க இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, வாஜ்பாய் பீரியட்ல தான் வந்து கூட்டாங்க. அது வரைக்கும் அவரை கண்டுக்க கூட இல்லை இந்த காங்கிரஸ். அதை அப்போ வந்து இந்த ஒரு ஒருத்த ஒரு தற்குறி தற்குறி சொத்த மேடையில் பேசினான் ஒருத்தன் பிரசன்னான்னு சொல்லி, அதிக பிரசங்கி. என்னமோ வந்து அம்பேத்கரை தூக்கி வந்து கலைஞர் மடியில உட்கார வச்சிருந்தாரா. கலைஞர் வந்து அம்பேத்கரை மடியில உட்கார வச்சார். நான் மக்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். காலாண்ட ஒன்றும் தலையாண்ட ஒன்றும் மாறாண்ட ஒன்று யாரை உட்கார வச்சாங்கன்னு வந்து மக்களுக்கு தெரியும். இவர் வந்து சொல்றாரு, இன்னைக்கு வந்து அம்பேத்கரை வந்து இவர் தான் வந்து வந்தாரா. அவர் வந்து வெளி மாநிலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஆனால் தமிழகம் தான் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்கன்னு சொல்றா போல. போய் பிச்சை எடுங்க. ambedkar சிலைக்கு முன்னாடி உட்காந்துட்டு நீங்களாம் வந்து அவர் வந்து என்ன பண்ணீங்கன்னா வந்து நீங்களாம் பிச்சை எடுக்கிறீங்க, ஒத்துக்கிட்டு போங்க. கேவலமா இருக்குது. ambedkar எல்லோருக்கும் சமமானவர். அவர் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்காக பாடுபட்டவர். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டானுங்க, ஒரு ஜாதி அரசியலை பூசி பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான் வந்து ambedkar சொல்லி வச்சாங்களே. இவனுங்கெல்லாம் செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த்.